இதெல்லாம் விட இன்னொன்று என்னென்னா, நம்ம ஃபோன் வச்சுருக்க அந்த ஹோல்டர் பைக்கில் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ வேறு கலந்து போச்சு. நம்ம ஒரு பக்கம் திருப்பினா அது ஒரு பக்கம் திரும்புது. என்ன கொடுமை, கால கொடுமை கதிரவா அப்படின்ற மாதிரி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சோழர்கள் இருக்கிற இடத்த நோக்கி வந்துட்டோம். வயலில் வரல, இல்லை வேலை செய்கிற இடத்துல தான் வந்திருக்கோம். ஃபைனலாக நம்ம வந்து சோழர்கள் இருக்கிற இடத்த தேடி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அங்கே தான். டேய் வேலைக்கு தாண்டா வந்திருக்க, ஏன்டா இப்படி உருட்டுற? ஓகே, இங்கே தான். இதுக்குள்ளே தண்ணியெல்லாம் அந்த பந்து மாதிரி ஒன்று காட்டுறேன் இருங்க. உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு வேறு சொல்கிறானுங்க, பார்ப்போம். ஓ, இந்த பந்து தான் பார்த்தீங்கன்னா ரூசாவாயிடுச்சு, அதான் கெட்டு உடஞ்சி போச்சு. உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு வேறு சொல்கிறானுங்க. ஏண்டாடி பாம்பு இருக்குன்னா எப்படா வேலை செய்ய முடியும்? நம்ம இப்போ எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா கெந்திங் ஐலாண்டில் இருக்கோம். ஸோ இதான் நம்ம ப்ராஜெக்ட். நம்ம எது மேலே நின்றுக்கிட்டு இருக்கோம்னா அயர் தண்ணி டேங்கிக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய தண்ணி டேங்கி. உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்குன்றான் பைத்தியக்காரன். ஓ, எங்காலும் இங்கே பாருங்கள், டைல்ஸ்லாம் போட்டு எழுதியிருக்கானுங்க, கெந்திங் ரெசார்ட் அப்படின்னு. இப்போ இந்த உள்ளுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த பந்தை வந்து மாற்றணும். இப்போ பார்த்தோம்னா நம்ம பசங்க வந்துட்டு பாம்பு வந்து இந்த இதுக்குள்ளே போடலான்னு பார்க்குறாங்க, பிளானில் இருக்கானுங்க.
Besi, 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 besi.
Topimu cepat lah, Drong. Jero banyu kok.
பாம்பு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
Jati, Drong.
Patok kurang cilik, Pak.
Hah?
Kasih mlebu.
Aduh.